ஏங்க, நேத்து விஜயா வீட்டுக்காரர் செத்து போயிட்டாரு துக்கத்துக்கு போனல்ல, புருஷன் செத்ததுக்கு விஜயா அழுவவே இல்லைங்க.
ஆமா, இவன் அந்த புள்ளைய என்ன பண்ணான்னு தெரியலையே.
விஜயா எந்த ஆம்பளைட்ட பேசினாலும் சண்டையை பிடிச்சிக்கிட்டே சண்டை போட்டுக்கிட்டே இருப்பானா. அங்க சாகுடையில பொம்பளைங்க எல்லாம் பேசிக்கிட்டாங்க.
சந்தேகப்படுவானா?
விஜயாவுக்கும் அவன் புருஷனுக்கும் பாஞ்சு வயசு வித்தியாசமா. விஜயாவுக்கு பொண்ணு பக்கம் வந்தப்பே விஜயாவுக்கு பிடிக்கலையாம்.
பிடிக்காத பிள்ளைக்கு ஏன் கல்யாணத்தை பண்ணாங்க?
அவன் வேலையில இருக்கான், நல்லா வசதியா இருக்கான்ட்டு விஜயோட அம்மாவும் அப்பாவும் விஜயாவை சமாதானப்படுத்தி கடமை முடிஞ்சா சரின்னு கல்யாணத்தை முடிச்சு விட்டுட்டாங்க. விஜயா அவ்வளவு அழகா இருப்பாங்க. விஜயா வீட்டுல மூணு பொம்பளை பிள்ளைங்க, விஜயா தான் கொஞ்சம் மூத்தவ. விஜயா வீட்லயும் கொஞ்சம் கஷ்டம்.
அதுக்குன்னு பதினஞ்சு வயசு வித்தியாசத்துல பண்ணக்கூடாது. வேணா பொண்ணை விட அந்த மாப்பிள்ளை ஒரு அஞ்சு வயசு மூப்பா இருக்கலாம். இப்ப இப்ப விஜயா அவன் வீட்டுக்காரன் சந்தேகப்பட்டதுக்கு கூட காரணம் இந்த வயசு வித்தியாசம் தான்.
இந்த சந்தேக புத்தி இருக்கிறவங்க எல்லாம் கல்யாணமே பண்ணக்கூடாது.
பதினஞ்சு வயசு வித்தியாசத்துலயும் கல்யாணம் பண்ணக்கூடாது, நம்மள மாதிரி ஒரே ஏஜ் லிமிட்லயும் கல்யாணம் பண்ணக்கூடாது.
ஏன்?
ஆமா, ஆரம்பத்துல நான் சாப்பிட்டு முடிச்ச பிறகு அந்த தட்டிலே கையை கழுவிடுவேன். தட்டை நீ தான் எடுத்துட்டு போவ. வர வர இப்ப வயசாயிடுச்சு. இப்ப நான் சாப்பிட்ற தட்டை நானே எடுத்துக்கிட்டு போய் ஜாமான் இருக்கிற இடத்துல போட வேண்டியதா இருக்கு.
சில ஆம்பளைங்க எல்லாம் தன்னோட அதிக வயசு உள்ள பொம்பளைங்களை கல்யாணம் பண்றாங்களே, அந்த ஆம்பளைங்க பாடலாம்.
அவங்க சாப்பிட்ட தட்டையும் அவங்க தான் எடுக்கணும், அவன் பொண்டாட்டி சாப்பிட்ட தட்டையும் அவங்க தான் எடுக்கணும். <laughs>